Chinna Marumagal serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்ட் ஆக்க போகுதுன்னு பார்க்கலாம். சேது பயங்கர ஹாப்பியாக ரொம்ப ரொம்பவே சந்தோஷத்தில் இருக்க கரெக்டாக அந்த இடத்துக்கு போலீஸ் எல்லாம் வந்துடுறாங்க. போலீஸ் வந்ததுமே சேதுக்கு என்ன பண்ணுறதுன்னு புரியாமல் இருக்காங்க. பின்னாடியே தாமரை சாவித்திரி ரெண்டு பேரும் வராங்க. உடனே சேது கிட்ட வந்து தமிழ் என்னங்க இப்படி எல்லாருமே வந்திருக்காங்களேன்றாங்க. உடனே சேது வந்து இங்கே பாரு தமிழ், இத்தனை நாள் வந்து நடந்துக்கிட்டது வேற, இனி வந்து எனக்கு நம்பிக்கை இருக்கு, என்னால் வந்து எந்த ஒரு ஃபால்ட்டும் ஆயிருக்காது தாமரைக்கு, தாமரை ஏதோ ஒரு வகையில் போய் சொல்கிறா, இதை நான் தெரிஞ்சுக்கிறேன்னு சொல்லிட்டு சேது போயிட்டு போலீஸ்கிட்ட சொல்லுங்க இன்ஸ்பெக்டர் எதுக்காக வந்திருக்கீங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம், தாமரையோட வாழ்க்கை கெடுத்துதான் சாவித்திரி அம்மா வந்து உங்கள் மேலே போலீஸ் கேஸ் கொடுத்துருக்காங்க, அதனால நாங்கள் உங்களை அரெஸ்ட் பண்ணுறோன்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட சேது ஓ அப்படியா, சரிங்க இன்ஸ்பெக்டர், உண்மை என்ன ஏதுன்றத ரெண்டு பேரும் கிட்டே தானே விசாரிக்கணும், அப்போ தாமரையும் பிடிச்சிட்டு வாங்க, நீங்கள் விசாரிங்க, நான் என்ன பதிலோ அதை நான் சொல்கிறேன், அதே மாதிரி தாமரை என்ன சொல்லணுமோ அதை நீங்கள் கேட்டுக்கோங்கன்னு சொல்லிட்டு சேது சொல்கிறாங்க. இதை கேட்ட தாமரை உடனே சாவித்திரி கிட்ட பதறி போயிட்டு என்னம்மா மாமா என்னையும் பிடிச்சிட்டு போக சொல்கிறாங்க, அம்மா எனக்கு பயமா இருக்கு, போலீஸ் எல்லாம் பார்த்தா என்ன நடக்கும்னே தெரியாது, அம்மா வாமா இங்க இருந்து போயிடலாம், ஏய் அறிவு கெட்டவளே இங்க இருந்து போனா அப்ப தப்பு நம்ம மேலதான் இருக்குன்றது தெரிஞ்சிடும், அதனால கொஞ்சம் வாயை மூடிட்டு இருடின்னு சொல்லி சாவித்திரி ஒரு பக்கம் ரொம்பவே பயத்துல இருக்காங்க. இனி என்ன நடக்க போதும் ஒண்ணுமே புரியலன்னு சொல்லி தாமரை ஒரு பக்கம் ரொம்பவே அர்த்தத்துல இருக்காங்க. தாமரையாவே உண்மையை ஒத்துக்கிட்டு சேது வாழ்க்கையில இருந்து விலகி போயிடுவாங்களா இல்லையாங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.